கோடையில் வெப்பநிலை அதிகரிக்கையில், ஹீட் ஸ்ட்ரோக் என்கிற உடல்நிலை பிரச்சனையில் கவனமாக இருக்கக்கூடும். அச்சமயத்தில் அவசர முதலுதவி சிகிச்சை பெற தவறினால், உயிருக்கே ஆபத்தாகவும் மாறலாம். இந்த பதிவில் ஹீட் ஸ்ட்ரோக் தவிர்க்க உதவும் வழிகளை பற்றி காணலாம். சம்மரில் இறுக்கமான ஆடைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். அதேபோல், வெப்பத்தை எதிர்கொள்ளும் லைட் நிற ஆடைகளை தேர்ந்தெடுத்து அணியுங்கள். இதுதவிர, வெப்ப வெளிப்பாட்டை குறைத்திட தொப்பி அணிவது, குடை பிடிப்பது உதவக்கூடும். கோடையில் சரும ஆரோக்கியத்தை பராமரிப்பது அவசியமாகும். நல்ல தரமான sunscreen ஐ 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை சருமத்தில் அப்ளை செய்ய வேண்டும். குறிப்பாக, நீச்சல் அல்லது அதீத உடல் செயல்பாடுகளில் ஈடுபட்டால் கட்டாயம் அப்ளை செய்ய வேண்டும். சூரியன் அதிகபட்ச வெப்பத்தை வெளியிடும் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரையிலான காலகட்டத்தில், வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. அச்சமயத்தில் முடிந்தவரை வீட்டில் இருப்பது சிறந்த முடிவாகும். உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க, குளிர்ந்த நீரில் குளிப்பது அல்லது அடிக்கடி பேஸ் வாஷ் செய்வது போன்றவை நிச்சயம் உதவக்கூடும். அதேபோல், சுற்றுப்புறத்தை எப்போதும் குளிர்ச்சியாக வைத்திருக்கும் செயலில் ஈடுபடுங்கள். உடலை நீரேற்றமாக வைத்திருப்பதும் ஹீட் ஸ்ட்ரோக் பாதிப்பின் தீவிரத்தை குறைத்திடக்கூடும். தாகம் எடுக்கவில்லை என்றாலும், அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும். நீர்ச்சத்து பழங்கள் சாப்பிடுவது அல்லது ஜூஸாக உட்கொள்ள செய்யலாம். உடலில் வெப்பம் திடீரென அதிகரித்தல், வாந்தி, மயக்கம், இதய துடிப்பு அதிகரிப்பு, தலைவலி, சருமம் சிவத்தல் மற்றும் அதிகப்படியான வியர்வை ஆகியவை ஹீட் ஸ்ட்ரோக்கின் முக்கிய அறிகுறிகளாகும். முதலில் பாதிக்கப்பட்ட நபரை நிழல் பகுதிக்கு அழைத்து செல்லவும். பிறகு தலை, கழுத்து, அக்குள் மற்றும் இடுப்பு கீழ் பகுதிகளில் ஐஸ் பேக்கை வைக்க வேண்டும். அந்நபர் சுயநினைவுடன் இருந்தால் நீர்ச்சத்து பானங்கள் குடிக்க கொடுக்கலாம். குழந்தைகள், வயதானோர் மற்றும் ஏற்கனவே உடல்நிலை பிரச்சனை இருப்பவர்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படும் அபாயம் அதிகமாகவே உள்ளது. இந்த அறிகுறிகள் தென்படும் பட்சத்தில், உடனடியாக முதலுதவி அளித்து மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும்.